தற்போது thoothukudi யினுடைய நிலவரத்தை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். உணவிற்காக தவித்து வரும் மக்களுக்கு ஹெலிகாப்டரில் இருந்து தூக்கி வீசப்படக்கூடிய உணவுகள் பொதுமக்களுக்கு போய் சேரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து மூன்றாம் நாளாக பொதுமக்கள் உணவின்றி தவித்து வருகிறார்கள். இந்நிலையில் ஹெலிகாப்டர் மூலம் அப்பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கப்படும் காட்சிகள் தான் இவை. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நம் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
Thoothukudi, நெல்லை உள்ளிட்ட பகுதிகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பெரு வெள்ளத்தின் காரணமாக வீடுகளை விட்டு வெளியேற முடியாத சூழலில்தான் மக்கள் தவித்து வருகிறார்கள். வீடுகளில் போதிய மின்சாரங்கள் இல்லை. அதே நேரத்தில் சமைத்து உண்பதற்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் கூட இல்லை. இப்படி இல்லாத நிலையில இன்றோடு அதீத கனமழை பெய்து நான்காவது நாட்களுக்காக வீடுகளுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை உணவு, தூய்மையான குடிநீர் இவையெல்லாம் கிடைப்பதில் சிக்கல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே பல மக்கள் தங்களுடைய வீடுகளுடைய மொட்டை மாடிகளில் நின்று உணவுக்காக காத்திருக்கக்கூடிய நிலையில இந்திய கடலோர காவல்படை மற்றும் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூலமாக ஐந்து டன் மதிப்புடைய உணவுப் பொருட்களை மதுரை ஹெலி தளத்திலிருந்து thoothukudi யை கொண்டு சென்றிருக்கிறார்கள் இந்திய கடலோர காவல் படையினர். thoothukudi யில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளுக்கு இந்த ஐந்து டன் உணவுப் பொருட்கள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அதனுடைய காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Thoothukudi மக்களை பொறுத்த மட்டுமே பல பகுதிகளில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத ஒரு சூழல்ல தவித்து வரக்கூடிய நிலையில அவர்களுக்கு தேவையான அடிப்படை உணவு, குடிநீர் உள்ளிட்டவற்றை வழங்குவதற்கு ஹெலிகாப்டர்கள் மூலமாக இந்திய கடலோர காவல் படை முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் thoothukudi யுடைய நகர பகுதிகளில் மக்கள் மொட்டை மாடிகளில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய நிலையில கீழிருந்து அவர்களுடைய கை காட்டக்கூடியவர்களை சமிக்கைகளை அறிந்து கடலோர காவல் படையினுடைய ஹெலிகாப்டர்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் குடிநீர் உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் வழங்கி வருகிறார்கள். இதே போன்றுதான் நெல்லை உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை மற்றும் உணவுப் பொருட்களை எல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் ஒரு சில ஹெலிகாப்டர்கள் ரெஸ்கியூ பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில மற்றொரு பக்கம் மக்களுக்கு அடிப்படை தேவையான உணவு மற்றும் குடிநீர் உள்ளிட்டவற்றை எல்லாம் வழங்குவதற்கும் அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான உதவிகளை எல்லாம் இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூலமாக வழங்கி வருகிறது. இதனை இந்திய கடலோர காவல் படையினுடைய சமூக வலைதளங்கள் அதிகாரப்பூர்வமாக பகிர்ந்த வீடியோக்கள் மூலமாக தான் இந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக thoothukudi யோட பெரும்பாலான பகுதிகளுக்கு உணவின்றி தவித்து வரக்கூடிய மக்களுக்கு ஹெலிகாப்டர்கள் மூலமாக உணவு மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் கடலோர காவல் படை அதிகாரிகள் வழங்கி வருகிறார்கள். சூர்யா,
தொடர்ந்து பல இடங்களில் இது போன்ற நிலை நீடிக்கும்ல யோகேஸ்வரன். ஆக்சுவலாக நிறைய இடத்துல இன்னும் உணவுகள் கிடைக்கல, சரியான குடிநீர் எங்களுக்கு கிடைக்கல, மாற்று துணி கூட இல்லை அப்படின்னு மக்களுடைய வேதனையை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வரும் Thoothukudi பொறுத்த வரைக்கும்?
மக்கள் தான் தவிக்கிறார்களே தவிர அரசு அதிகாரிகள் நிவாரண பணிகளை இப்போது வரை முழுமையாக தொடங்கி இருக்கிறார்களா என்றால் கேள்விக்குறிதான் அதற்கு விடைகளாக மாறுகிறது. அதற்கான காரணம், thoothukudi, நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் நம்முடைய செய்தியாளர்கள் பலரும் களத்துல இருக்கிறாங்க. நான் உட்பட பலரும் இருக்கக்கூடிய நிலையில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க நம்ம செய்தியாளர்கள்ட்டே அப்படின்னா பல செய்திகளாக நாம் காட்சிப்படுத்திருக்கிறோம். இங்கு வரக்கூடிய அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் சென்று அவர்கள் உணவுப் பொருட்களையோ அல்லது அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையோ வழங்கிவிட்டு அங்கு ரெண்டு புகைப்படங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கடந்து சென்று விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் செல்லக்கூடிய வழியில பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நான்காவது நாட்களாக உண்ண உணவு கூட இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில தாங்கள் குறிப்பிட்ட அதிகாரிகளை முற்றுகையிட்டோ அல்லது தங்களுடைய போராட்டங்கள் மூலமாக தங்களுக்கு உணவுகள் கிடைக்க வேண்டியிருந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்பது உங்களுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கிறதா, மற்றவர்களுக்கு வயிறு இல்லை என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். நாங்கள் ஏதோ நான்கு நாட்களாக சாப்பிட்டு விட்டு இப்போது சாப்பாடு இல்லை என்று கேட்பது போல அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் நான்கு நாட்களுமே நாங்கள் முழுமையாக சாப்பிடவில்லை என்பதை அதிகாரிகள் ஏன் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்பதுதான் மக்களுடைய முக்கியமான பிரதான கேள்வியாகவும் அமைகிறது. அரசு அதிகாரிகளை பொறுத்த மட்டுமே குறிப்பிட்ட பகுதிகளில் அரசு அதிகாரிகள், முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர்கள் வரக்கூடிய பகுதிகளில் மட்டுமே நிலவரத்தை சீரமைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் துளியளவு கூட நிலவரம் சீராக்காத பல பகுதிகள் இருக்கிறது. அந்த பகுதிகளில் மக்கள் அவர் வீடுகளுக்குள்ளே முடங்கி இருக்கிறார்கள். வீடுகளுக்குள்ளும் மழைநீர் வந்திருப்பதன் காரணமாக மொட்டை மாடிகள்ல தஞ்சமடைந்திருக்கிறார்கள். உயரமான பகுதிகள் எங்கே இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளில் மக்கள் அவர்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இப்படியான காட்சிகளை பல பகுதிகளில் நாமும் பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் அரசு அதிகாரிகள் தங்களுடைய நிவாரணத்தையோ அல்லது முதற்கட்ட மக்களுக்கு தேவையான அத்தியாவசியங்களை வழங்கவோ எந்த ஒரு பணிகளையும் தொடங்கப்படவில்லை என்பதை மக்களுடைய பெரும்பாலான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதே நிலை தொடரக்கூடிய பட்சத்தில் மக்கள் பெரும்பாலும் பெரும்பான்மையான இடங்களில் போராட்டங்கள் தீவிரப்படுத்துவார்கள் அப்படின்ற களத்திலிருந்து பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. அரசு அதிகாரிகள் உடனடியாக விரைந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை அத்தியாவசிய தேவைகளையாவது பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையாகவும் அமைகிறது. சூர்யா,
யோகேஷ், தொடர்ந்து விளம்பர அரசோட இந்த அலட்சியத்தால மக்களுக்கு இன்னுமே சிக்கல்கள், இன்னல்கள் தான். குறிப்பாக இப்பவே மக்கள் வீதிகளுக்கு வந்து போராடக்கூடிய நிலை தான். இந்த நிலை நீடிச்சது அப்படின்னா மக்களுடைய அடுத்த கட்ட போராட்டங்கள் என்னவாக இருக்கும்?
முதல்ல மக்கள் வெளியில வரணும். அவங்க வீடுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க. அவங்கள வெளியே வருவதற்கே மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே நான் ஒரு சில காட்சிகளை பார்த்ததுல அடிப்படையில் நான் பதிவு செய்யறேன் உங்ககிட்ட. ஒரு சில வீடுகள்ல இப்போது வரை அவர்களுடைய வீடுகளுக்குள்ள தலைப்பகுதி அளவுக்கு மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. வீடுகளுடைய மாடிகள்ல அவங்க தஞ்சம் அடைந்திருக்கிறாங்க. thoothukudi யை பொறுத்த மட்டுமே சென்னை போன்ற பெரு நகரங்கள் அல்ல, ஒரே இடத்துல பல பகுதிகள் அடுக்குமாடி குடியிருப்பதா இருப்பதற்கு ஒரு வீடு ஒரு இடத்துல இருந்தால் மற்றொரு வீடு அங்கிருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்துல அப்படியான சில பகுதிகளும் இருக்கிறது. அந்த பகுதிகளில் இருக்கவர்கள் எல்லாம் அக்கம் பக்கத்தினரை கூட தொடர்பு கொள்ள முடியவில்லை. காரணம், உரிய மின்சாரம் இல்லை, இருக்கிற செல்போனுக்கு நெட்வொர்க் இல்லை. இப்படியான பல இடர்பாடுகள் மக்களை சந்தித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அல்லது தனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வீடுகளிலோ அல்லது அக்கம் பக்கத்து வீடுகளிலோ தங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்பதற்கு கூட அவர்கள் வெளியே வர முடியாத ஒரு சூழல்கள் தான் இருக்கிறது.
மக்களை பொறுத்த மட்டுமே மிகுந்த ஏமாற்றம் மற்றும் வருத்தத்தில் இருக்கிறாங்க. அதற்கான காரணம், முதல் நாள்ல அவங்க செல்போன்ல அனைவருடைய செல்போன்லயுமே அந்த சார்ஜ் இருந்துச்சு, நெட்வொர்க் சேவை என்பது இருந்தது. மக்களும் இதே தான் சொல்றாங்க. அந்த நாட்கள்ல நாங்க அரசு கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பிட்ட அவசர உதவி எண்களுக்கோ தொலைபேசி எண்களுக்கோ நாங்க தொடர்பு கொண்டு பேசணும். நீங்க எந்த பகுதியில் இருக்கிறீங்கன்ற எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஆனா நான்காவது நாட்கள் ஆகுது, இப்போது வரை ஒரு அதிகாரிகள் கூட எங்களை வந்து பார்க்கவில்லை, மீட்கவில்லை, தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கூட வழங்கவில்லை. இதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. இதை நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளே காட்சிப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னா புரிந்து கொள்ள முடியும் மக்கள் படக்கூடிய இன்னல்கள், அவர்களுடைய வேதனைகளை. இப்படியான ஒரு நிலைமைதான் இருக்கிறது. மக்களை பொறுத்த மட்டுமே மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் அரசின் மீது. இது பல இடங்கள்ல நாமும் காட்சிகளாகவும் பதிவு செய்திருக்கிறோம், மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாகவும் பதிவு செய்திருக்கிறோம். இப்படியான ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடிய நிலையில மக்கள் இப்போதைக்கு அவர்கள் கோபத்தை தாண்டி எப்படியாவது தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு தங்களுக்கு தேவையான உணவு அல்லது அதிக மழை நீரோ வெள்ள நீரோ சூழ்ந்திருக்கக்கூடிய பட்சத்துல இதனுடைய நிலைமையிலிருந்து தப்பிக்க தங்களுக்கு ஏதாவது ஒரு வழி என்ற ஒரு மனதாவின் நேரத்திலே இருக்கிறார்கள். அவர்களை மீட்கப்பட வேண்டும் அப்படின்ற இப்போது வரை ஒரு நம்பிக்கையுடன் பலரும் பல வீடுகள்ல காத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதனை நாம் காட்சிகளாகவும் கூட காட்சிப்படுத்தி இருந்தோம். அரசு இனிமேலாவது துரிதமான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொண்டு முதலில் பாதுகாப்பாக அவர்களுக்கு ஒரு இடத்தை அளிப்பதற்கு அவர்களை மீட்டெடுத்து வர வேண்டும். மற்றவர்கள் பாதுகாப்பாக இருந்தால் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவு, குடிநீர் உள்ளிட்ட பொருட்களையாவது வழங்கப்பட வேண்டும். இன்னும் அதிகம் சொல்ல போனால் பல வீடுகள்ல பச்சிளம் குழந்தைகள் இருக்குது. நாம் உட்பட ஒரு இளைஞர்களோ அல்லது ஒரு இளைஞர் யாரோ ஒருவர் அவர்களுடைய நான்கு நாட்கள் கூட உணவில்லாமல் ஏதோ ஒன்றை வைத்து சமாளித்துக் கொள்வார்கள். ஆனால் பச்சிளம் குழந்தை எத்தனை நாட்களுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அரசு உடனடியாக எந்த ஒரு நிவாரணப் பணியும் துரிதப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் நிவாரணப் பொருட்களை வழங்கிவிட்டு அங்கிருந்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விடாமல் ஒட்டுமொத்த மக்களும் எங்கெங்கெல்லாம் பாதிப்படைந்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அரசு அதிகாரிகள் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அவர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாகவும் அமைகிறது. சூர்யா.